இந்த மாதிரி அவனே வந்து எது எது செட் ஆகும் எல்லாம் பார்த்து ஒரு பில்டப்லாம் கொடுத்து வச்சிருவான். சார் அவர் அப்படி sir, Gautham sir, sir assistant sir அப்படிங்கிற மாதிரி பில்டப் கொடுத்து வச்சிருவான். வச்சா நம்ம போய் கதை சொல்ல வேண்டியதுதான். கதை சொல்லி முடித்தோடனே அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாகி, பக்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் 2.25 கோடியெல்லாம் என்கிட்ட பட்ஜெட் இல்லை, காசு இல்லை, என்கிட்ட ஒரு 75 லட்சம் 1 கோடி இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு கதை ரெடி பண்ணி கொடுங்க, நம்ம பண்ணலாம், ஒரு 6 மாதம் டைம் கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு. நான் நினச்சேன், சார் நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டில் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு கதை இருக்குது, அதை கேளு, நல்ல கதை. அடுத்த நாளே கேட்டார். கேட்டு ஒரு பாலாஜி கதை சொல்லி முடித்தோடனே ரொம்ப நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, ஒரு ஆஸ்பீசியஸ் டேட்டில் நம்ம அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டார். பாலாஜி ஃபோன் பண்ணி, பக்ஸு ஒரே ஒரு அந்த ப்ரொடியூசருக்கு கதை பிடிச்சிருக்கான், ஆனால் என்னமோ சொன்னார்யா, அந்த ஆஸ்பீசியஸ் டேட்டில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாருயா, என்ன ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, ஏன் நீ இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லி. அப்புறம் பார்த்தா அடுத்த வாரமே ஏப்ரல் 14 வந்தது. அதில் சைன் பண்ணதான் நடுவில் பக்கத்தாகணும். ஆனால் எனக்கு தெரியாது நான் அந்த படத்தில் நடிக்க போகிறேன்.